ஹாய்மா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அம்மா அப்பாவும் என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு ஒரு மட்டன் சுவையில் ஒரு காளான் கிரேவி செஞ்சுருந்தோம். ரொம்பவே அருமையாக இருந்தது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் போட்டுடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ இந்த கிரேவி செய்கிறதுக்கு இவ்வளவு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இந்த வெங்காயத்தோடையே சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 6-7 பல்லு பூண்டு, அதையும் இதோட சேர்த்து மிக்சியில் தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ குக்கரில் தான் தாளிக்க போகிறோம். குக்கரில் தாளித்து விட்டு ஒரு விசில் விட்டோம்னா அருமையாக இருக்கும் கிரேவி. அதுக்காக தான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் பட்டை வெகரா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா அது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் அரைச்சி வச்சோம்ல, வெங்காயம் இஞ்சி பூண்டு, அதை போட்டுடலாம். வெங்காயம்லாம் பச்சையாக தானே அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். உப்பு மஞ்சத்தூளும் போட்டு வதக்கணும்னா நல்லா குழைவாக வெந்துடும். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ மசாலாலாம் போட்டுக்குவோம். 2 ஸ்பூன் இதால் 2 ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா. எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்ருவோம். நல்லா வதக்கி விட்டாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் கிரேவி. 200 கிராம் காளான் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், கழுவிட்டு. இப்போ அதை போட்டுக்கலாம். அது கூடவே தோல் சீவிட்டு ஒரு உருளைக்கிழங்கு அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டால் நல்லாயிருக்கும், அதனால் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு எல்லாத்தையும் கலரி விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், தண்ணி விடும் காளான். எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்து ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருவோம். எந்த அளவுக்கு தண்ணி விடுதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் அது மாதிரி ஒரு பிளேட்டை வச்சு மூடி வைப்போம். எந்த அளவுக்கு தண்ணி விடுதுன்னு பார்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அப்புறமா வெயிட் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. நம்ம கொஞ்சோண்டு தான் தண்ணி ஊற்றணும். இந்த அளவுக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். 2 நிமிஷம் அப்பப்போ கிளறி விட்டு மூடி வச்சுருந்தேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டம்ளருக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மிக்சியில் மசாலாலாம் அரைச்சோம்ல, அதை கழுவி ஊற்றிக்கலாம்.
இப்போ கொஞ்சோண்டு உப்பும் போட்டுக்குவோம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இந்த நேரத்தில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். ரொம்ப சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த கிரேவி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ மணமாக இருக்குது. அவ்வளவுதான். இந்த அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சு வெயிட் போட்டு விட்டுடலாம். ஒரு விசில் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு விசில் வரட்டும், ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிக்குவோம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா.
ஆயிஷா, அசோக், பாரதி, மதுமிதா, ஐஸ்வர்யா, ராஜசபரி, கார்த்தி, ஜெயப்பிரியாங்கிறவங்க பொண்ணு, இவங்க எல்லாருக்குமே சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
நல்ல பொண்ணு அமையணும், நல்ல மணமகன் அமையணும், நீங்கள் புள்ள குட்டியோட சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
மாலதி, சந்தோஷ், அப்புறம் ஜெயப்பிரியா அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிங்க. உங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் நித்யாங்கிறவங்க உடம்பு சரியா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சீக்கிரம் குணமடைஞ்சு நல்லபடியாக இருக்கணும் எல்லார் மாதிரியும் இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஹர்னின்னு ஒரு பாப்பா, அவங்க இப்போ தான் பெரிய பொண்ணு ஆயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்து சொல்ல சொல்லியிருக்காங்க.
அவங்க எந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்லபடியாக சீரும் சிறப்புமாக வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ராகவன் ஒருத்தவங்க யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிறாங்களாம்.
அவங்க நல்லா பாஸ் பண்ணணும், நல்லா எழுதி நல்லா பாஸ் பண்ணணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கிரேவிக்கு சப்பாத்தி மாவு தான் நான் பிணைஞ்சி வச்சுருக்கேன் சப்பாத்தி போட்டுக்கிறதுக்கு. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் சம்பா கோதுமையில் செஞ்ச சப்பாத்தி அப்படின்னு சொல்லி. அப்போ சொல்லியிருந்தீங்க சம்பா கோதுமையில் செஞ்சாக்கா சப்பாத்தி நல்லா இருக்குமாக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. குண்டு கோதுமையில் தானே செய்யணும், சம்பா கோதுமையில் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. அப்புறம் வந்து மாவு வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு இலகுவாக தாங்க இருக்கணும். அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மிருதுவான சப்பாத்தியும் ரெடி ஆகிட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், மாவும் உங்களுக்கு கொஞ்சம் இலகுவாகவே பிணைஞ்சுக்கணும். நான் எப்படி பிணைஞ்சிருந்தேன் அந்த அளவுக்கு பிணைஞ்சுக்கணும். ரொம்பவே சாஃப்டாக நல்லாயிருக்கும். சுவையும் அருமையாக இருக்குங்க அந்த கோதுமையில் செய்யையில். இந்த சம்பா கோதுமை வாங்கி நம்ம கழுவி காய வச்சு நம்ம வீட்டிலேயே அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிறது தான். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ கிரேவியை திறந்து பார்த்துடலாம். ஆவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்குது. மட்டன் கிரேவியெல்லாம் தோற்று போயிடும் அந்த அளவுக்கு கம கம கமன்னு அவ்வளோ வாசமாக அருமையாக இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள் கிரேவி, அப்படியே செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோம்.
இது இட்லி தோசை கூடவும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமான அருமையான காளான் கிரேவி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துருவோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் தாத்தா பாட்டியை காணோம் அப்படின்னு நினைப்பீங்க. வாங்க போய் கொடுத்துட்டு வந்து சாப்பிட்லாம்.
சாப்பிடுங்க. காளாங்கிரியா மாதிரி?
ஆமாம்மா.
ஆ, நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
அப்படியா? நல்லா இருக்கு.
அருமையாக இருக்கு. நல்லா இருக்காப்பா காளான் கிரேவி?
சூப்பராக இருக்கு. கறி குருமா மாதிரி காளான் குருமா அருமையாக ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆமாப்பா, கறி குருமா மாதிரி தான் இருக்குது.
ஆமாம்,
பத்தியாம்மா, அப்பா கரெக்டாக சொல்கிறவ பாரு.
கறி குழம்பு மாதிரி வாடை, ஒரே வாடை.
அந்த வாசம் வந்திருக்கும் இங்கே. ஏன்ப்பா?
ம்.
கறி குழம்பு ஊற்றி பரட்டே பழக்கம்னு வச்சுருந்தாங்க.
அதான் அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கையிலே கறி குழம்பு வைக்கிறேன்னு நினச்சாவலாம்.
புரோட்டா போட்டு குருமாவுக்கு கறி குழம்பு வைக்கிறேன்னு நினச்சிருந்தாங்க.
ஆ ஆ, ஆ, ஆ. அதான் அந்த அளவுக்கு தான் வாசம் வந்துச்சு.
வாடை வந்துட்டு.
இன்னைக்கு நம்ம வீட்டு சாப்பாடு இதுதான். நீங்களும் இது மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.